ஒருவேளை நீங்க ajith ரசிகரா இல்லைன்னா கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறமா ajith ரசிகரா மாறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொன்னா அது கண்டிப்பா மிகையாகாதுங்க. சமீபத்துல தான் நம்மளுடைய ajith சாரோட மகனான ஆத்விக்கோட பிறந்த நாள் சென்றது. இந்த பிறந்த நாள்ல தான் ajithஐ பற்றி ஒரு நெகிழ வைக்கும் சம்பவம் நமக்கு கிடைச்சிருக்குங்க. இந்த பிறந்த நாள்ல ajithோட மனைவி மற்றும் தங்கையான ஷாலினிக்கும் ஷாம்லிக்கும் மேக்கப் போடுறதுக்காக ஒரு விசேஷமான மேக்கப் மேனை ajithஏ வந்துட்டு பர்சனலா போன் பண்ணி வர வச்சிருக்காருங்க. அப்போ ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு முன்னாடியே போயிட்டு ஷாலினிக்கும் ஷாம்லிக்கும் மேக்கப் மேன் போய் மேக்கப் போடவே ஆரம்பிச்சிட்டாங்களாம். அதுக்கப்புறமா ஃபங்க்ஷனுக்கு போன நம்மளுடைய ajith வந்துட்டு ஃபங்க்ஷன்ல வர விருந்தினர்களை வரவேற்பதற்கும் அவங்களை உபசரிப்பதற்கும் வந்துட்டு அவங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணதால மேக்கப் மேனை கவனிக்கவே முடியலையா. ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் தான் ஒரு மேக்கப் மேனை கால் பண்ணி கூப்பிட்டதுக்கான விஷயமே தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா ஷாலினி கிட்ட போய் கேட்டிருக்காரு, மேக்கப் மேன் வந்தாரே, சாப்பிட்டாரா, சம்பளம் வாங்கினாரான்னு கேட்டதுக்கு ஷாலினி நான் உங்ககிட்ட வாங்கியிருப்பாரு அப்படின்னு நினைச்சு சொல்லிட்டேன்னு சொல்ல உடனே கதறி போயிட்டார் நம்மளுடைய ajith. Night 12 மணியை தாண்டினப்பவும் அந்த மேக்கப் மேனுக்கு தன்னுடைய பர்சனல் நம்பர்ல இருந்து கால் பண்ணி மேக்கப் மேன் கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காரு. அதுவும் எப்படி கேட்டிருக்காரு தெரியுமாங்க? பர்த்டே பார்ட்டியில ரொம்ப பிஸியா இருந்ததுனால உங்களை கவனிக்கவே முடியல, மேலும் நீங்க சம்பளம் வாங்காம போயிட்டீங்க, சாப்பிட்டீங்களா என்னன்னு கூட தெரியல அப்படின்னு அவர்கிட்ட சாரி கேட்டிருக்காரு நம்மளுடைய ajith. இதை கேட்ட உடனே அந்த மேக்கப் மேன் கதறி கதறி அழுதுட்டாராம். சார், நீங்க எவ்வளவு பெரிய மனுஷன், என்கிட்ட போய் இந்த நேரத்துல சாரி கேட்கிறீங்களே, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, நான் சாப்பிட்டு தான் வந்தேன் அப்படின்னு ajithஐ சமாதானப்படுத்துவதற்காக பொய் சொல்லியிருக்கா அந்த மேக்கப் மேன். அது மட்டும் இல்ல, உங்களை நான் தான் பர்சனலா ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன், அதனால உங்களோட சம்பளத்தை நானே கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன், ஆனா நான் பட விஷயமா நாளைக்கு வெளியே போக வேண்டிய வேலை இருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு மேலும் அந்த மேக்கப் மேன் அழுதுகிட்டே, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை சார், நீங்க எப்ப வீட்டுல இருக்கீங்களோ அப்ப வந்து நான் உங்ககிட்டயே நேரடியா சம்பளத்தை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ajithஐ சமாதானப்படுத்தி வச்சிருக்காங்க. சாதாரண மேக்கப் மேனா ஆனாலும் அவரை மதிச்சு தான் செய்த தவறுக்காக நைட்டு 12 மணிக்கு கால் பண்ணி சாரி கேட்ட ajithோட குணம் தற்போது tamil சினிமாவில எல்லாருமே வியப்போடு பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா அதுல தப்பே இல்லைன்னு தானங்க அர்த்தம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.